நான் கையில் ரெட்டின் ஜெர்சி, இன்னொன்று ஜெர்சி கிராஸ் வச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா.
இந்த ரெண்டுத்தை பற்றி சொல்லுங்கண்ணா.
நான் ஃபஸ்ட்டாக போகக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ரெட்டின் ஜெர்சிண்ணா.
ஓகே.
6 புல்லு ரெண்டாம் நீத்துனா.
ம்.
கிராஸ் பீடான மாடுனா, ஹெவி சைஸான மாடுனா, சுழி சுத்தமான மாடுனா, எல்லா கிளைமேட்டுக்கு அடாப்ஷன் ஆகக்கூடிய மாடுனா.
ம். ம். ம்.
தண்ணி தீனி கரைக்கு பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்குன்னா, தோட்டத்து காட்டு மேய்ச்சலே வளர்ந்த மாடுனா.
ம்.
ரெண்டாம் கறவை பார்த்தீங்கன்னா 25 லிட்டர் சாலிடாக கறக்கணும். நல்லா மடி சுருக்கம் பாருங்க பிரம்மாண்டமாக இருக்குன்னு.
25.
15 நாள் அவனை கண்ணு போட.
ம். ம்.
சுருக்கம் ஃபுல்லாக எடுத்து தான் கண்ணு போடும்.
ம்.
6 புல்லு ரெண்டாம் நீத்து.
ம்.
மிஷின் கிரேடான போடலாம், கை கிரேடான ஹேண்டில் பண்ணிக்கலாம்ண்ணா.
ம்.
யார் வேணாலும் பேசிக்கலாம். நரம் பால் நரம்பு தார பாருங்க எப்படி இருக்குன்னு. ரெட்டின் ஜெர்சியில் லைக் பண்ணுறோம், தாராளமாக லைக் பண்ணலாம்ண்ணா.
ம்.
பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ்ண்ணா. இதுவும் பார்த்தீங்கன்னா 6 புல்லு ரெண்டாம் நீத்துனா கிளிக்கொம்பு ஸ்டைலில் அமைஞ்சிருக்காங்கண்ணா.
ம்.
கண்ணு மடி பேர் அரை மடி தான் வச்சிருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா 25 லிட்டர் கறவை சாலிடாக கறக்கும்.
ம்.
இப்போ 23 லிட்டர் கறவை கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
ஓகே.
சுழி சுத்தமான மாடு, ரெட்டை முதுகு மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா. ஜெர்சியில் கிளிக்கொம்பில் லைக் பண்ணுறோம், தாராளமாக லைக் பண்ணலாம்ண்ணா.
ஓகேண்ணா.
ரெண்டுமே சாலிடாக பார்த்தீங்கன்னா 45 லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாம் ரெண்டுமே.
சரிங்க.
ரெட்டு ஜெர்சி வேணாலும் எடுத்துக்கலாம், ஜெர்சி வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
ரெண்டுமே மாடு குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா.
ஓகே. புதுசாக வந்து ஒருத்தர் ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா இந்த ரெண்டு மாடு எடுத்தாங்கன்னா?
ரெண்டு மாடுமே அசால்ட்டாக சூஸ் பண்ணலாம்ண்ணா.
ம்.
மாடு ரெண்டுமே குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா.
ஓகே.
தண்ணி தீனி கறவைக்கு அற்புதமாக இருக்கணும். காட்டு மேய்ச்சலே வளர்ந்த மாடுங்க ரெண்டுமே.
ம்.
மிஷின் கறவை வேணாலும் பண்ணலாம், கை கறவை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்ண்ணா.
ஓகேண்ணா.
யார் வேணாலும் ஹேண்டில் பண்ணிக்கலாம்ண்ணா.
ம்.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா.
ம். சரிங்கண்ணா.
ஃபார்ம் டைப் வேணாலும் எடுத்துக்கலாம்ண்ணா, வீட்டு யூஸ்க்கு வேணாலும் எடுத்துக்கலாம்ண்ணா. ரெண்டுமே தரமான மாடுங்கண்ணா.
சரிங்கண்ணா.